படத்தில் படத்தில் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, அவசரப்பட்டு தவறான எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. அந்த முடிவை எடுத்துப்புட்டு அதுக்கு பின்னாடி வந்து இப்படி செஞ்சிட்டோமே அப்படி செஞ்சிட்டோமே அப்படின்ற அவஸ்தை யாருமே படக்கூடாது. அதனால் எந்த ஒரு காரணம் எந்த ஒரு செயலை செய்ய போகிறதா இருந்தாலும் அந்த செயலை செய்யறதுக்கு முன்னாடி இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது ஏது நடந்தது இது உண்மையாக இருக்குமா உண்மை இல்லையான்றதை தெரியாமல் முந்திரி கொட்டை மாதிரி செஞ்சுட்டு உன் லைஃப்பையும் ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடாது, அவங்க லைஃப்பையும் ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடாது ஒரு கருத்து சொல்கிறாங்க. இன்னொரு கல்யாணத்தை இன்னொரு கருத்து என்னென்னா, எந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஏது பண்ணி வச்சாலும் அவசரப்பட்டு மாப்பிள்ளை பணக்காரன்ற ஒரே காரணத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடக்கூடாது. அந்த பையன் வந்து அந்த பையன் என்ன, அந்த பையன் வாழ்க்கை என்ன, என்ன ஏதுன்றத பல விதத்தில் ஏன்னா இவ்வளோ வருஷம் வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஒரு பொண்ணை வந்து நல்லபடி பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிடாதீங்க அப்படின்றது.
Barath sir acting sir.
பரத்துக்கு வந்து ஸ்கோப்பே இல்லையே படத்தில். அந்த இன்னொருத்தர் வந்தார் காரில் பரத்தில் பரத்தை பொறுத்த மட்டும் அவருக்கு என்ன பார்ட்டு கொடுத்தாரோ அந்த பார்ட்டை வந்து அவர் கரெக்டாக பண்ணாருன்னு தான் சொல்லணும்.
மைக் கீழே மைக் கீழே இருக்கு, மூஞ்சி தரணும். கொஞ்சம் மைக்கு கீழே இருக்கு.
அவர் வர்றது வந்து நாலு ரீலோ அஞ்சு ரீலோ தான் வராரு. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் நடிக்க வாய்ப்பு கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன பேட்டி எடுக்கிறீங்கன்னா ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போகிறான், அந்த மாதிரி அது வேலைக்கு ஆகாது. அது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
படம் எப்படி இருக்கு ஓவரால்? எப்படி இருக்கு படம்?
படம் வந்து ஃபஸ்ட் ஹாஃபு கொஞ்சம் பொறுமை உள்ளவன் ஃபஸ்ட் ஹாஃபு பார்க்கலாம். செகண்ட் ஹாஃபு இதுதான் கதை, என்னதான் சொல்ல வராங்கன்னு நீ கிரகிக்க பார்க்கணும். ஃபஸ்ட்டு படம் வந்து எடுத்த உடனே இந்த இடைவேளைக்கு வரை போகிறதுக்குள்ளேயே ஐயோ இந்த படம் வேஸ்ட்டு, அதை வந்து தொலைச்சிட்டோமே நல்லா படம் இதுன்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இடைவேளை வந்ததுக்கு அப்புறம் படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவுக்கு வான்னு.
ஓகே.
படத்துல திருநங்கை கேரக்டர் எப்படி நான் பண்ணிருக்காங்க?
இந்த பாருங்க, அந்த கேரக்டர் வந்து தேவையே இல்லாத ஒரு கேரக்டருங்க. அந்த அந்த கேரக்டர் வந்து நெசசிட்டியே இல்லாமல் தேவையே இல்லாமல் திணிச்ச கேரக்டர் மாதிரி இருக்குங்க. அது வந்து மற்ற கேரக்டர்லாம் ஓகேங்க, அந்த திருநங்கை கேரக்டர் வந்து நெசசிட்டியே இல்லாமல் திணிச்சு ஏதாவது இன்னும் ஒரு நாலு ரீலுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி இப்படி ஒரு பெருக்கிறவங்களையும் இவங்களையும் வச்சு இவங்கள வச்சு ஒரு நாலு ரீலை ஓட்டலான்னு எடுத்த மாதிரி ஒட்டினா மாதிரி தான் இருக்குது திருநங்கை கேரக்டரை பொறுத்தவரை. படம் வந்து நல்லா தான் இருக்குது. இடைவேளைக்கு அப்புறம் சூப்பராக இருக்குது. இடைவேளை வரை கொஞ்சம் பொறுமையாக பார்க்கணும். ஏன்னா என்ன கதை ஏது கதைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு டைமை எடுத்துக்கோ. அந்த டைமை நீ புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுனா கதை படம் நல்லாயிருக்கும், சூப்பராக. ஆமாம், நாலு கதையும் கரெக்டாக கரெக்டாக இருக்குது. ஆனால் எல்லாருமே செத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. பரத்தும் செத்துடுறான், அவன் இது பண்ணவனும் செத்துடுறான், அந்த அந்த திருநங்கையும் அவளும் அவன் அவன் பாட்டுக்கு அவள் சுட்டு அவளும் இது பண்ணிடுறான், இந்த பொண்ணு பாட்டுக்கு இந்த பொண்ணு அந்த ஏமாற்றி கல்யாணம் பண்ணுவான், அவளும் சுட்டு விட்டு அவளும் இது பண்ணி அவளும் ஜெயிலுக்கு போகிற அப்படி ஏதாச்சும் எல்லாருமே சுட்டுட்டு எல்லோரும் இது பண்ணி அவங்களே அவங்கள மாற்றிக்கிற மாதிரியும் யாருக்குமே ஒரு இதுவே இல்லாத மாதிரியும் ஒரு பாசிட்டிவாக எடுத்துன்னு போகாமல் நீ வந்து தவறான முடிவை எடுத்தால் தவறான முடிவை நீ எடுத்துட்டானா நீ ஒருத்தன் கையில் தப்பாக நின்று அவனை காலி பண்ணிட்டானா நீ செத்து தான் போகணும், நீ வாழவே கூடாது.
தவறான முடிவு எடுத்து நீ செத்து போயிட்டானா, நீ ஒருத்தரை கொண்டு விட்டானா, நீ நீ தவறான முடிவு எடுத்து தான் நீ செத்துட்டேன்னா அவனையும் அவன் சம்மந்தப்பட்ட குடும்பத்தையும் நீ காப்பாற்றலாம் இல்லை. அவ அவனுக்குன்னு நீ எவ்வளோ கொண்ட, அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. நீ நிறைய பணக்காரன் தான். அந்த ரியல் எஸ்டேட் அந்த இதில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணவனே தவறாக கொண்டு விட்ட. அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்குது மூணு மாதம். அப்போ அந்த பொண்ணுக்கு பாசிட்டிவாக இருந்தால் அந்த பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றி அந்த பொண்ணோட இதுவை பாசிட்டிவாக எடுத்துன்னு போகலாம்ல கதையை. உடனே இவனும் செத்துடுறான், உடனே அவனும் செத்துறான்னும் போது நீ ஒரு தவறான ஒரு காரியம் செஞ்சுட்டானா நீ வாழறதுக்கே தகுதி இல்லை, நீயும் செத்துரு அப்படின்ற மாதிரி அந்த கருத்து வந்து தப்பான கருத்து, அதை ஏற்றுக்க முடியாது. நீயும் ஒருத்தரை சுற்றுருவ, நீயும் செத்துருவேன்னு அப்புறம் என்னத்துக்கு? நீ சம்மந்தப்பட்ட யாரை சுற்றணும், எதுக்கு சுற்றியோ, தவறான முறையில் நீ சுட்டேன்னா அவன் குடும்பத்தை வாழ வைக்கணும், அவனுக்கு ஏதாவது செய்யணும், அதுதான் வாழ்க்கை. இது வேலைக்காக இது ஒரு இடம் லாக்கிங் பாயிண்ட்.
ஃபேமிலி ஆடியன்ஸோட படம் பார்க்கலாம்.
ஆ ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸோட படம்.
ஆனால் சிலது வந்து அந்த சில வல்கர் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண. ஆனால் ஒன்றே ஒன்று, நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் வந்து ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுத்துப்புட்டு தவறான முறையில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பையன் வந்து ஆண்மை இல்லைன்னும் போது ஆண்மை இல்லாத அந்த பையன் வந்து அந்த பையனுக்கு பதில் அவன் அப்பனே அந்த பொண்ணை கர்ப்பமாக்கினான்ற கான்செப்ட் தமிழ் கலாச்சாரத்தில் எவனுமே ஒத்துக்க மாட்டான். நான் என்னத்தை சொல்கிறது, இது என்ன வெடிக்குமோ ஏது வெடிக்குமோ ஃப்யூச்சரில் எனக்கு தெரில. என்னை பொறுத்த மட்டும் இந்த கலாச்சாரத்தை ஒத்துக்க முடியாது. பையனுக்கு பதில் அப்பா வந்து மருமகளோட உடலுறவு கர்ப்பம் பண்ணான்றது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான கான்செப்ட், அதை ஏற்றுக்க முடியாது. ஆ okay okay.
Like first half வந்து நிறைய ட்ராமா இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா அது எல்லாத்தையுமே அவங்க அன்ஃபோல்ட் பண்ணாங்க செகண்ட் ஹாஃபில். ஸோ கிளைமேக்ஸ் வரைக்கும் நல்லா த்ரில்லிங்காக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. எல்லா ரிவீலுமே கிளைமேக்ஸில் தான் பண்ணனால லைக் எங்கேயும் போர் அடிக்கல, லேகுன்னு பெருசாக இல்லை. சாங்ஸு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லார் பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்துச்சு.
நாலு ஸ்டோரிக்கும் லிங்க் கொடுத்துருக்காங்களா கடைசியில்?
எல்லாமே லிங்க் ஆகுது சார் கடைசியில். ரொம்ப சூப்பர் நிறைய இருக்குது சார்.
படத்தில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
லைக் அங்கங்கே ரிவீல் பண்ணிட்டே வராங்க ஒவ்வொரு டர்ன்லையும். அதோட நின்றுடும் அப்படின்னு நினைப்போம் twist and turns, but climax வரைக்கும் நல்லா எடுத்துகிட்டு போயிருக்காங்க சார்.
யாரோட போர்ஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
லைக் barath ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. லைக் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. லைக் barath சார் இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அபிரா அபிராமி மேமோட போர்ஷன் எப்படி?
அவங்களதும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார். லைக் எல்லாருமே எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. இன்னொரு பார்வதி நாயர் அண்ட் ஷான் சொல்லிட்டு அவங்களோட போர்ஷன்ஸும் வந்தது. அவங்களும் சூப்பராக இருந்தது. எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க சார்.
படத்தில்
barath ஆக்டிங் வைஸ் எப்படி பண்ணி?
சார் you usual செமையாக தான் இருந்துச்சு சார். லைக் எல்லாருக்குமே எமோஷ்னல் ஒரு கனெக்ட் மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
படத்தில் பிஜிஎம் சாங்ஸ்லாம் எப்படி வந்திருக்கு?
எல்லாம் நல்லா இருக்குது சார். லைக் எதுவுமே தனியாக வைக்கணும்னு சொல்லிட்டு வைக்காம கதைக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ மாண்டேஜஸ் மாதிரி தானுமே அதுவுமே எடுத்திருந்தாங்க சாங்ஸ் எல்லாமே.
மியூசிக் எப்படின்னா
சார் மியூசிக்கும் நல்லா இருந்துச்சு சார்.
படத்துல வைலன்ஸ் தான் அதிகமாக இருக்கு.
வயலன்ஸ்லாம் அதிகமாக இல்லை சார். மேபி லைக் யூஸ் பண்ண வேர்ட்ஸ் அவங்க மியூட் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் லைக் ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்.
ஏன்னா படத்தில் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ஆ
ஸோ அதனால் எதுக்காகன்னு கேட்குறோம். அந்த அளவுக்கு வல்கரா ஏதாவது இருக்கா?
வல்கர்னு சொல்ல முடியாது சார். லைக் ஒரு வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்களே சார் பேசும்போது ஜென்ரலாக, அதுக்காக அதை அப்படியே மியூட் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
அதுக்காக
அதுக்காக தான் இருக்கும். வயலன்ஸ்னு சொல்லிட்டு ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம் sir.
ஃபேமிலி ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கலாமா?
Once upon a time in Madras வச்சுருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் நடக்கிற மாதிரி சொல்லுதா இல்லை வட சென்னையா?
இல்லை சார், லைக் அந்த மாதிரிலாம் இல்லை சார். ஜென்ரலாக நடக்கிற மாதிரி தான். இந்த ஏரியான்னு அவங்க மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ஜென்ரலாக சென்னையில் ஒரு கதை நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் சார்.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்கண்ணா?
சார் மெசேஜ் என்னன்னா லைக் இது கேஸ்டெல்லாம் பெருசாக பார்க்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேஸ் பண்ணி சொல்கிறாங்க. பட் மெசேஜை விட அவங்க வந்து லைக் அந்த கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுத்திருக்காங்க. நாலு ஸ்டோரி நடக்குது, அதோட கனெக்டிவிட்டி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
கிளைமேக்ஸ்லாம் எப்படி?
கிளைமேக்ஸ் தான் நல்லா இருக்குது சார். ஏன்னா அவ்வளோ தூரம் லைக் நமக்கு நிறைய ஏன் இது பாதியிலே விட்டாங்க அந்த மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுற மாதிரி கிளைமேக்ஸ் ரிவீல் ஆனனால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சார்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எது உங்களுக்கு?
செகண்ட் ஹாஃபில் நிறைய ரிவீல் பண்ணதுனால ஃபஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு சார். ஆனால் ஆக்சுவலி ஃபஸ்ட் ஹாஃப் தான் கதை, அதனால தான். Thank you thank you sir.